ஹலோ மக்களே, வணக்கம். என்ன இன்னைக்கு மூணு பேரும் நம்ம கிட்ட பேச வந்திருக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த வீடியோ எடுக்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை, அதை உங்ககிட்ட சொல்லிப்பிடலாம்னு தான் வந்திருக்கிறோம்.
வீடியோ எடுக்கிறதுலனா இந்த கேரக்டர்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் டெலிட் ஆகி போச்சு. அதனால அந்த கேரக்டரை யூஸ் பண்ண முடியல.
அதாவது மக்களே, என் மாமியார், தாமரை மாமியார், சுந்தரி அக்கா மாமியார்,
என் அம்மா, என் தங்கச்சி, என் நாத்தனாருங்க.
அப்புறம் என் புருஷன் தாமரை புருஷன்,
இவங்க எல்லாரும் கொஞ்சம் வேற மாதிரி ஒரே மாதிரி இருப்பாங்க.
ஆமாங்க, என் மாமாவுக்கெல்லாம் மீசையே இல்லாம மொழுக்கட்டின்னு வச்சிருக்கிறாங்க.
அட, அதை விட ஸ்பெஷல் என் மாமியாருக்கு. அதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, நீங்க பேசாம வீடியோலயே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஆமாங்க, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு அசஸ் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் பழைய மாதிரி வீடியோ வந்துடும்.
அப்புறம் மக்களே, வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
ஆமா ஆமா, அதெல்லாம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதே மாதிரி வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா பாக்குறவங்களா லைக் போட்டு பாத்தீங்கன்னா மனசுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாப்பா, எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் போறீங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி தான் விடுங்களேன். ஏதோ போற போக்குல கேமரா பிடிச்சாப்பா வீடியோ போடுறோம்.
ஆ, அதானே, மூளைய கொடைஞ்சு கொடைஞ்சு ஸ்டோரி ரெடி பண்ணி அந்த ஸ்டோரி எல்லாம் வீடியோவா ரெடி பண்ணி போடுறதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு தெரியுமா?
ஏண்டி, நீங்க என்னதான் மூச்சை பிடிச்சிட்டு பேசினாலும் உன் வீடியோ பிடிச்சிருந்தாதான் உங்க லைக்கு போடுவாங்க.
அதுவும் சரிதாம்மா, போய் வீடியோ பாருங்க, நாங்க கிளம்புறோம்.
சுந்தரி அக்கா, இவ்வளோ பெரிய கலவரத்துலயும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கிற, வாழ்த்துக்கள்.
நல்ல விஷயம் சொன்னனா? நான் என்னடி சொன்னேன்?
ரைஸ் மில்லில் வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன்னு சொன்னேன். இனிமே உன்னை பிடிக்கவே முடியாது, ரொம்ப பிஸியாவே இல்ல இருப்ப.
ஆமாக்கா, நீ வேலைக்கு போறேன்னு சொல்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனிமேலாவது உன் கஷ்டம்லாம் குறையட்டும்.
என்னமோ தாமரை, எல்லாம் நல்லதா நடந்தா சந்தோஷம்தான். கிளம்புவோம் வா, இவத்தையா நின்னுக்கிட்டு.
ம் சரி வாங்க போவோம்.
ஆடா, கொஞ்சம் மெதுவா போங்கடி, உங்களுக்கு தான் நடக்கிற மாதிரி அப்டேட் இருக்குது, வேக்கு வேக்கு நடந்து போறீங்க. நான் காலை ஒண்ணு ஒன்னா தூக்கி தூக்கி வச்சுல வரணும்.
அக்கா,
சிம்ரனே,
தாமரை,
யாரடி சிம்ரன் அங்க கத்துறது?
அடியே, நானும் உங்க கூட தாண்டி இருந்தேன். யாரு கத்துறான்னு எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
தாமரை, அந்த குள்ளி குரல் மாதிரி இல்ல?
கொல்லியா? கொல்லி எதுக்கு கத்துறா? ஒருவேளை புதருக்குள்ள கடந்த ஆளை பாத்துருப்பாளோ?
ஏ பக்கி, புதருக்குள்ள கடந்த ஆளை பார்த்திருந்தா காப்பாத்துங்கன்னு எது கத்தணும்? இங்க இப்படி வாயை பொளந்துகிட்டு நிக்கிறதுக்கு அங்க போய் என்னன்னு பாத்துட்டு வருவோம் வாங்க.
மறுபடியுமா? நான் வரலடி அத்தா, நீங்க ரெண்டு பேருமே பாத்துட்டு வாங்க.
தாமரை வரியா என்ன?
ஆஹா, நானும் வரல. அக்கா இங்க தனியா நிக்கும், நான் அக்கா கூடவே நிக்கிறேன், நீ போய் பாத்துட்டு வா.
ஆ, நல்லா விவரமா தாண்டி ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகுறீங்க.
அது இல்லடி சிம்ரனு, நம்ம மூணு பேர்த்துலயே நீ மட்டும்தான் ரொம்ப தைரியமான ஆளு, திடமான ஆளு. அதனால தான் உன்னை போக சொல்றோம். நீயே போய் பார்த்துட்டு வா போ.
ஆமாண்டி சிம்ரனே, என்னத்தான் நீ பாக்குறதுக்கு வீக்கு வீக்குன்னு கிடந்தாலும் உன் அளவுக்கு எங்களுக்கு மன தைரியமோ உடம்பு தைரியமோ இல்லடி. நாங்களாம் சுத்த நோஞ்சானுங்க, அதனால தான் உன்னை போக சொல்றோம்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியா உடம்ப ரணகலம் பண்ணி போடுங்கடி. சரி சரி, சிம்ரனை போய் காப்பாத்திட்டு வரேன். அந்தாண்ட போப்பாது இந்தாண்ட ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிப்படாதீங்க.
அதெல்லாம் போக மாட்டேன்டி. உன்னை விட்டுட்டு நாங்க மட்டும் எப்படி போவோம்? நாங்க இங்கே நிக்கிறோம், நீ போயிட்டு வா.
உங்களையெல்லாம் நம்ப முடியாதுடி. போகும்போது திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் போவேன்.
இங்க திரும்பி பாத்துக்கிட்டு போய் கீழே உளுந்து வாரிட்டு வராத, என்னாச்சுன்னு பாத்துட்டு சட்டு புட்டுன்னு வா.
வரோம் வரோம்.
அடி பாவி, என்ன இந்த சங்கலம் பண்றியடா? நீலாம் நல்லா இருப்பியடா, நாசமா போயிருவ.
ஏ குள்ளியக்கா, என்ன நடு ரோட்ல முட்டிக்கால் போட்டு நிக்கிற?
நடு ரோட்ல முட்டிக்கால் போட்டு நிக்கணும்னு வேண்டதில்லடி, அதான் முட்டி போட்டு நிக்கிறேன்.
ஓஹோ, என்ன நக்கலா? கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறது மாதிரி ஆளு தான் பார்க்க சித்திரக்குள்ளி மாதிரி இருக்கிற, எதுக்கு பேன்னு அந்த கத்து கத்துற, ஊரே அதிர்ற மாதிரி? தடத்துல போறவங்களுக்கு எல்லாம் பக்கு பக்குன்னு இருக்குதா இல்லையா?
ஏண்டி ரோட்ல போறவங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்னு யாராவது என்ன காப்பாத்துங்க அப்படின்னு அசாம வாட்டி சொல்ல முடியும்?
குசும்ப பாரு குள்ள கத்திரிக்காய்க்கு ஏதோ காப்பாத்துங்கன்னு கத்துனியே, பாவம் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு காப்பாத்தலாம்னு வந்தா ரொம்ப தான் பண்ற. எதிரியா இருந்தாலும் ஆபத்து நேரத்துல உதவணுங்கிறது எங்க ஃபேமிலி கோட்டு. அதுலயும் நீ வேற தெரிஞ்ச பிள்ளையா போயிட்ட. நீ என்ன ஆபத்து ஏது ஆபத்துன்னு சொன்னா சட்டு புட்டுன்னு காப்பாத்தி விட்டு கிளம்புவேன். தலைக்கு மேல வேலை கிடக்கு. என் மாமியார் வேற இந்த கஸ்டமைஸ் கேரக்டர் கொஞ்சம் பிரச்சனை ஆனதுனால அதுக்கு சௌரி முடி கேட்டுக்கிட்டு ராவடி பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு போய் சௌரி முடி வாங்குற வேலையை பார்க்கணும்.
சிம்ரனே,
ஆ இந்தா சத்த அழுவாம பேசு. உன் வாக்குல வே வேணா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கண்ணை தொடச்சிட்டு பேசு.
சிம்ரனே, அந்த மரத்துக்கிட்ட கொஞ்சம் பாருடி.
ம், மரத்துக்கிட்டியா? ஒருவேளை புதருக்குள்ள கிடக்குறவன பார்த்துட்டு சொல்றாளோ? இவனா? ஏ குள்ளியக்கா, இந்த ஆளை பார்த்துட்டா காப்பாத்துங்கன்னு கத்துன.
ஆமாடி சிம்ரனே, என் பாக்கல நடந்து வரும்போது புதருக்குள்ள இருந்து பல்ல காமிச்சுக்கிட்டு ஓடியாந்தா பயமா இருக்குமா இல்லையா சொல்லு?
அட பேதியில போறவனே, புதருக்குள்ள நீயா படுத்திருந்த?
ஆமா, வேலிக்குள்ள நான் தான் படுத்திருந்தேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏ சிம்ரனே, நீயும் அந்த குள்ளி கூட சேர்ந்து முட்டி போடு.
ஓஹோ, இந்த பிள்ளைய முட்டி போட சொன்னது உன் வேலை தானே? அட குடியார பையில, பட்டம் பவுல்ல பாட்டிலோட கிடக்குற. டிஸ்கிளைமர் யாரு உங்க அப்பனா வந்து போடுவான்? இங்க பாருங்க மக்களே, குடி குடிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, நாட்டிற்கும் வீட்டிற்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அப்புறம் வீட்டை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே கேடுதான். அதனால இந்த வீணா போன குடியை இப்பவே நிறுத்தி தொலைங்க.
சிம்ரனே, என்னமாச்சு? உனக்கு ஒண்ணும் இல்லல்ல?
ஏக்கா நீங்க எதுக்குக்கா இங்க வந்தீங்க? உங்களை அங்கே தானே நிக்க சொன்னேன்.
ஏண்டி நீ வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, நாங்க அங்கேயே நின்னுட்டு இருப்போமா?
சரி சரி, வந்தது இருக்கட்டும், நீங்க முதல்ல கிளம்புங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஏண்டி சிம்ரனு, புதர்ல கிடக்குறவனை பார்த்ததை கத்தனாலாமா?
கேக்குறாளே, ஏதாவது சொல்றாள பாரு. என்னடி பிரச்சனை? சுந்தரி, எல்லாம் உன் புருஷனால வந்த பிரச்சனை தான், கொஞ்சம் அங்க பாரு. சிம்ரனே, இந்த ஆளாடி போதாரில் படுத்திருந்தான்.
ஆமாக்கா, புதர்ல கடந்ததும் உன் புருஷன் தான். குள்ளியக்காவை முட்டி போடு, இல்லைன்னா மரண தண்டனை கொடுத்துருவோன்னு மிரட்டினதும் உன் புருஷன் தான்.
ஏ என்னங்கடி திரும்பவும் எல்லாருமே சேர்ந்து வந்து என்ன பஞ்சாயத்துல நிறுத்தலான்னு பாக்குறீங்களா?
இங்க பாரியா, நீலாம் எத்தனை பஞ்சாயத்துல நின்னாலும் எமுட்டு தண்டனை கொடுத்தாலும் நீலாம் திருந்தவும் மாட்ட மாறவும் மாட்ட. உன் அம்மா அங்க என்னதான் உன் மேல கோவம் இருக்கிற மாதிரி என்கிட்ட காமிச்சுக்கிட்டாலும் என் மாமன் எங்க எப்படி கஷ்டப்படுறானோ, சாப்பிட்டானோ சாப்பிடலையானோ உன்னை பத்தி நினைச்சு புலம்பிட்டே தான் இருக்குது. ஆனா இங்க தோற நல்லா ஜாலியா தானே இருக்கிறீங்க. ஏ குள்ளி, இந்த ஆளுக்கு பயந்துட்டு நீ முட்டி போட்டுட்டு இருக்கிற, எந்திரி முதல்ல. ம்
ஏய் என்ன ஊண்டு எந்திரிக்க பாக்குற? எந்திரிச்ச நடக்கிறதுக்கு கால் இருக்காது. ஏ குந்தாணி, என்ன சத்தம்லாம் ரொம்ப அதிகமா இருக்குது, ஒழுங்கா போயிரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இங்க நான் தான் ராஜா, நான் தான் சத்தம் போடணும், நான் தான் பேசணும். நான் ராஜா, நீங்கெல்லாம் அடிமைகள். உங்களை எல்லாருக்கும் நான் மரண தண்டனை கொடுக்க போறேன்.
ஆஹா.
என்னது ராஜா அடிமைகளா? ஏக்கா என்னக்கா உன் புருஷனுக்கு குடிச்சு குடிச்சு மூளை குழம்பி போச்சா?
ம் ராஜா பெத்த பிள்ளைக்கு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, இவங்க ராஜா போடுறாங்களா ராஜா. தாமரை, நாம எதுக்குமா இங்க நின்னுட்டு நம்ம நேரத்தை வீணடிக்கணும்? அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. வாங்கடி கிளம்புவோம். ஏ குள்ளி, எந்திரிச்சு வாடி. அப்பா, என் முட்டிக்கால்லாம் வலிக்குதுடி அம்மா. போ தாமரை போவோம், என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற?
ஏ யார் எந்திரிச்சு போறவ? நில்லுங்கடி. ஏய் இவன் படுத்தே கிடக்குறான், எந்திரிக்க மாட்டான் பிடிக்க மாட்டான்னு நினைச்சீங்களா? நில்லுங்கடி. ஏய் யார் ஓடுறவ? ராஜாவோட ஆணையை மீறி போறீங்க, உங்களுக்கு தண்டனை உறுதி.
என்னடா அது கிச்சனமூர்த்திக்கு வந்த சோதனை இப்படி முழுசா பைத்தியக்காரனா மாறி நிக்கிறானே. மன்னர் மன்னா, மூவரும் தப்பித்து ஓடுகிறார்கள். நான் போய் அவர்களை இழுத்து வருகிறேன். மூவருக்கும் மரண தண்டனை கொடுங்கள்.
ஆ இழுத்து வா அவங்களை.
உனக்கு முதல்ல மரண தண்டனை கொடுக்கணும் முடியாய். ஐயோ அம்மா, இந்த கால் வேற எட்டியே வைக்க முடியலையே. விண்ணு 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 விண்ணுன்னு இல்லை வலிக்குது. யார் இன்னும் தைலத்தை அங்க போய் எடுத்தாரது? எவளையாவது எடுத்தார சொல்லாம்னு பார்த்தா ஒருத்தையும் ஆளை காணோம். எல்லாம் ரூமுக்குள்ளாரியே என்னத்தான் பண்றாளுங்கன்னு தெரியல. இந்த காயத்ரி குட்டி எப்ப பார்த்தாலும் நம்ம கூடயே உக்காந்துருப்பா. எங்க போனான்னு தெரியல. இன்னைக்குன்னு பார்த்தா ஆளை காணோம். காயத்ரி, அடியா காயத்ரி.
ஆபத்து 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 ஆ ஆ ஆ ஆ.
அடியே, நானே கால் வலியில கிடக்குறேன், என்னடி ஆபத்து ஆபத்துங்கிற? என்னடி ஆபத்து? யாருக்குடி ஆபத்து?
ஐயோ லூசம்மா, ஆபத்து ஆபத்துங்கிறது ஒரு பாட்டு. இப்பெல்லாம் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்னு எதை ஓபன் பண்ணாலும் இந்த பாட்டு தான் ட்ரெண்டிங்கே.
என்ன கருமண்டி இது? ஆபத்து ஆபத்துன்னு இல்லாம பாட்டு எழுதுவாங்க, அபசகுண மாட்டோம்.
அம்மா கலக்குறியம்மா, வெள்ளை முடியெல்லாம் போய் பிளாக் ஹேர்ல ம் எங்க எவ்வளவு சூப்பரா இருக்கிற தெரியுமா?
என்ன பண்றது, காலை கொடுமை. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படித்தான் ஓட்டி ஆகணும். அது இருக்கட்டும், என் கால் வலி தைலத்தை சத்தை எடுத்தாந்து கொடு. காலை ரொம்ப வலிக்குது, எட்டி வைக்கவே முடியல.
அம்மா நானே ரொம்ப நாள் கழிச்சு அறியோம்னு இன்னைக்கு தான் துணி துவைக்கலாம்னு அள்ளிட்டு போறேன். அதுக்குள்ள தைலத்தை எடுத்து அதை எடுத்தான்னு வேலை வைக்கிற.
ஏண்டி தைலம் தானே கேட்டேன், எடுத்தாந்து கொடுத்துட்டு அப்புறம் போய் துவ. உன்னை யார் வேணான்னு சொன்னது?
ஐயோ அம்மா, உனக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப துணிலாம் போட்டுட்டு போய் உனக்கு தைலத்தை எடுத்துட்டு வரேன்னு வையி, அப்புறம் அப்படியே உக்காந்துக்கிறவன் அலுப்பு தட்டிக்கும். யாரா துணி துவைக்கிறது, நாளைக்கு துவைச்சிக்கலான்னு சங்கடமா இருக்கும்.
அடியே, செய்யலைன்னா செய்யலன்னு போடி. அதை விட்டுவிட்டு அலுப்பு தட்டிரும் சங்கடமா இருக்கும்னு கதை அளந்துட்டு இருக்கிற. உன்கிட்ட சொன்ன நேரம் சின்ன குடிக்கிட்ட சொல்லியிருந்தோம்னா தைலத்தை எடுத்தாந்து கொடுத்து தேய்ச்சதும் இல்லாம புடிச்சு விட்டுருப்பா. நான் அவளையே கூப்பிட்டு எடுத்தார சொல்றேன், நீ போ போ. உனக்கு இன்னும் செத்த நேரம் போனா அலுப்பு தட்டிரும், சங்கடமா இருக்கும். நீ போடியாத்தா. சினேகா.
கிழவிக்கு லொல்லு பாரு, உடனே ஸ்னேகா வேலை வைக்கிறது பூரா எனக்கு, அங்க ஸ்னேகாவா ஸ்னேகா. மா ஒரு நிமிஷம் இரு, துணியை போட்டுட்டு எடுத்தாரேன். எந்த வேலைக்குமே மறுப்பு சொல்லிடக்கூடாத, சொல்லிவிட்டா போதும் உடனே சின்ன மாவளா இருந்தா அப்படி பண்ணிருப்பா, சின்ன மாவளா இருந்தா இப்படி பண்ணிருப்பா, சின்ன குட்டியா இருந்தா அப்படியே தைலத்தை எடுத்தாந்து கொடுத்ததோட இல்லாம தேய்ச்சு விட்டு புடிச்சு விட்டு அப்படியே நெக்கட்டி இருப்பாளாம். இந்த கிழவிக்கு எடுப்படி வேலை செஞ்சு செஞ்சே எனக்கு டயர்டாயிருது. மா தைலத்தை எங்கம்மா வச்சிருக்கிற? ஓவாக்குல தைலத்தை எடுத்து வேணா எங்க இருந்து எடுத்து வருவேன்?
அடியே, அந்த கண்ணாடி டிராவல பாருடி இருக்கும்.
அம்மா இதுவா பாரு.
ஆமா ஆமா, இதுதான். கொடுத்துட்டு போய் உன் வேலையை பாரு போ.
வேணா வேணா, நீ காட்டு, நான் தேய்ச்சி விட்டே போறேன். அப்புறம் அவளா இருந்தா தேய்ச்சி விட்டுருப்பா, இவளா இருந்தா புடிச்சு விட்டுருப்பான்னு கதை அளந்துகிட்டு இருப்ப.
ஏண்டி அறிவு கட்டவளை கம்மியா ஊத்துடி, எல்லாம் வலிஞ்சு ஓடுறது மாதிரியா ஊத்துவ. இருக்கிற தைலத்தை பூரா ஒரே நாளே காலி பண்ணிவிட்டு போயிருவியாட்டுக்குது.
கம்மியா தம்மா ஊத்துறேன், சும்மா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத.
ஐயோ ஆத்தா, சத்த மெதுவா புடி. நீ வெடுக்கெடுக்குன்னு பிடிக்கிறதுல என் கால் ஒடிஞ்சு போட மாட்டேங்குது.
மா, விளையாட யாருமே இல்ல, நீ வந்து என் கூட விளையாடுவா.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் அத்தை சித்தின்னு அவளுக்கு பின்னாடி சுத்திட்டு இருப்ப, இப்ப என்ன வந்து என்ன விளையாட கூப்பிடுற? போய் உன் சித்தியை கூப்பிட்டு விளையாடு போ.
ஐயோ அம்மா, சித்தி தூங்குதுமா, நீ சும்மா தானே இருக்க, நீ வந்து என் கூட விளையாட மாட்டியா?
இங்க பாருடா சாண்டி, நான் ஏற்கனவே டென்ஷனா இருக்கேன், நீ மேலும் என்ன டென்ஷன் பண்ணாத. ஒழுங்கா போடா, தனியா விளையாண்டா விளையாட முடியாதா உன்னால?
தனியா எப்படி விளையாட முடியும்? நான் மரத்தடியில ட்ரெயின் செஞ்சு வச்சிருக்கேன். நீயும் வந்தீனா தானே ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெயின் ஓட்ட முடியும்.
என்ன கடுப்பேத்தாத சாண்டி, அரைஞ்சிரும் பாத்துக்க. நீ ஒன்னும் மரத்தடிக்கலாம் போவேணாம், போய் வரண்டாவிலே விளையாடு போ.
ஏண்டி புள்ளைகிட்ட இப்படித்தான் கடுகடுன்னு எரிஞ்சு உழுவியா? பொறுமையா எடுத்து சொல்லுடி. ஏ என்னடா பையன் நீ, ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டியா நீ? சும்மா அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிற. மரத்தடியில போய் விளையாடாதனா விளையாடாத, போய் இங்க தாவாரத்துல போய் விளையாடு போ.
பாருடா பாட்டி எவ்வளவு பொறுமையா சொல்றாங்க, போய் விளையாடு போ.
போ, யாருமே வர வேணாம், நானே போய் ஏதோ விளையாட்டு விளையாண்டுக்கிறேன். ஐ, கத்திரிக்கோல் சூப்பரா வெட்டுது. நல்லா சரக்கு சரக்குன்னு வெட்டுது. நான் எல்லா துணியும் வெட்டுவனே.
டே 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 என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா, இந்த கத்திரிக்கோல் நல்லா வெட்டுதுமா.
அடே குரங்கு பையில, வெட்டுறதுக்கு சூப்பரா இருந்துச்சுன்னா உன் வாக்குல எதை வேணாலும் வெட்டுவியா? உன்ன
ஏண்டி என்னடி நினைச்சிட்டு இருக்கிறோம் மனசுல? ஆ? எதுக்குடி இந்த பையனை போட்டு அந்த அடி அடிக்கிற? நீ அடிக்கிற சத்தம் உள்ள கேக்குது.
அம்மா அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா? கத்திரிக்கோல் வெட்டுது வெட்டுதுன்னு எல்லா துணியும் போட்டு வெட்டி வச்சிருக்கான்.
தப்பு பண்ணா திட்டுடி, அது என்ன கை நீட்டுற பழக்கம்? ஏண்டா என்னடா விளையாட்டு விளையாடுற? ஆ? கத்திரிக்கோலை வச்சு துணி வெட்டுற விளையாட்டு தான் விளையாடுவியா? உனக்கு விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டா இல்ல? காருக்குது பொம்மைக்குது, அதை எடுத்து வச்சு விளையாட வேண்டியதானே. கத்திரிக்கோலை வச்சு துணியை வெட்டி வெட்டி விளையாண்டுட்டு இருக்கிற. கத்திரிக்கோலை தூக்கி போட்டு ஏஞ்சி வா, அப்படியே இழிஞ்சிட்டு உட்காந்துருக்காத.
போ, உங்க ரெண்டு பேத்து பேச்சும் கா, நான் வரல போ.
என்னடா வாங்க நடி பத்தலையா?
இரு, உன்னை அடிக்கிறல்ல, உன்னை மாமாட்டி சொல்றேன் இரு.
ஆ உன் மாமாட்ட சொன்னீங்கன்னா அப்படியே உன் மாமா வந்து என்ன ரெண்டு துண்டா ஆக்கி போடுவான்.
ஆமாண்டி, புள்ளை பக்க சொன்னா குட்டிச்சாத்தானை பெத்து வச்சிருக்கிற, அது எங்கடி உன் பேச்ச கேக்குது?
மா நீ வாமா, நம்ம உள்ள போவோம், அவன் இங்கேயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கட்டும்.
அட என்ன என் மருமகன் அழுதுட்டு இருக்கிறாப்ல? என்னாச்சு மருமகனே? யார் என்ன பண்ணாங்க உங்களை?
மாமா, என்ன அம்மா அடிச்சிருச்சு.
என்னது அம்மா அடிச்சிருச்சா? அம்மா அடிக்கிற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ண?
நான் எந்த தப்புமே பண்ணல மாமா. அம்மா என்ன ரெண்டு தரம் அடிச்சிருச்சு தெரியுமா?
அச்சோ, என் மருமகனை ரெண்டு தரம் அடிச்சிட்டாங்களா? இரு, இப்பவே உங்க அம்மாவை கேக்குறேன். காயத்ரி, காயத்ரி இங்க கொஞ்சம் வா.
என்னண்ணா எதுக்கு கூப்பிட்ட?
ஏமா காயத்ரி, மருமகன் எதுக்கு அடிச்ச? பாரு எப்படி எழுதிட்டு இருக்கிறான்னு.
அண்ணா, உன் மருமகன் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா? இங்க பாரு, இந்த துணியெல்லாம் நான் துவைக்க வச்சிருக்கிறேன். கத்திரிக்கோலை எடுத்து அந்த துணியை பூராத்தையும் கத்திரிச்சு வச்சிருக்கிறான். அப்புறம் அடிக்காம கொஞ்சம்னா?
என்ன சந்தோஷம் இது? கத்திரிக்கோல் வச்சு துணி வெட்டலாமா? வெட்டுறது தப்பு தானே, அப்புறம் அடிக்கதான் செய்வாங்க.
நானு கத்திரிக்கோல் வச்சு துணி கிழிக்குதா இல்லையானா கிழிச்சு பார்த்தேன்.
பாரு எவ்வளவு திமிரா பதில் சொல்றான் பாரு. கிழிக்குதாலேன்னு கிழிச்சு பார்த்தானா.
சந்தோஷ், கத்திரிக்கோல் வச்சு துணி கிழிக்கிறது ரொம்ப தப்புப்பா. அந்த துணி திரும்ப போட்டுக்க முடியுமா சொல்லு? இனிமே எதுக்குமே ஆகாது.
அம்மாவும் தான் கிழிச்சது. அம்மா கிழிச்சா மட்டும் ரைட்டு, நான் கிழிச்சா மட்டும் தப்பா?
ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிழிச்சது மாதிரி சொல்ற? நான் எப்படா உன் கூட சேர்ந்து துணி கிழிச்சேன்? பொய் பேசவும் ஆரம்பிச்சுக்கிட்டியா நீ?
கிழிக்கவே இல்லைன்னு நீ தான் போய் சொல்ற. தீபாவளி அன்னைக்கு வாங்கின சீலைய கத்திரிக்கோல் வச்சு நீ கிழிச்சல, நான் பார்த்தேன்.
அதான் நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
அடப்பாவி மகனே, இப்படி மாட்டி விட்டுட்டியேடா.
மாமா, நான் பொய் சொல்லல. அன்னைக்கு அத்தை சீலை கொடுத்தாங்கல்ல, அத அம்மா வாங்கிட்டு போய் ரூம்ல உட்காந்து கத்திரிக்கோலை வச்சு கிழிச்சிட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன் தெரியுமா?
மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
காயத்ரி, அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
அண்ணா அது வந்து
என்ன வந்து போய் நீ இழுக்கிற? உண்மையா இல்லையா?
என்னன்னா இவன் சொல்றான், நீ என்ன கேட்டுட்டு இருக்கிற? நாமளா அவனை திட்டுறோம்னு என் பக்கம் திருப்பி போட பாக்குறான். நீ அதை நம்பிக்கிட்டு என்கிட்ட கேக்குற? என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்லையாண்ணா?
இங்க பாரு, வள வளன்னு இழுத்துக்கிட்டு இருக்காத. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. மருமகன் சொன்னது உண்மையா இல்லையா?
டே மாணிக்கம், என்னடா என்னடா நடுவுல நின்னு கத்திட்டு இருக்கிற? என்னடா ஆச்சு இப்ப? அவன் துணியெல்லாம் கத்திரிச்சு போட்டான்னு ரெண்டு அடி அடிச்சுட்டா, அதுக்கு எதுக்குடா கத்திட்டு இருக்கிற? அறிவு கட்டத்தனமா கத்திரிக்கோலை வச்சு துணியை பூராத்தையும் கத்திரிச்சு போடுவான். அவ எதுவும் கேட்காம திட்டாம அடிக்காம இருப்பாளோ? பிள்ளைங்கள இப்பையில இருந்து திட்டி அடிச்சு வளர்த்தாதான்டா நல்ல புத்தி வரும். சும்மா அதுங்க சொல்றதுக்கெல்லாம் தலை தலையை ஆட்டிட்டு இருக்க முடியாது.
ஐயோ, இந்த கிழவி வேற அரை தூக்கத்துல எந்திரிச்சு வந்து உளறிட்டு இருக்குது. மாமா என்னாச்சு மாமா, ஏன் அவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கிறீங்க?
உன் புருஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. அவ பெத்தவ பையனை ஏதோ ரெண்டு அடி அடிக்கிறா, இவன் என்னமோ அதுக்கு குய்யா முறான்னு கத்திட்டு இருக்கிறான்.
மா, என்ன பிரச்சனைன்னு தெரியாம பேசிட்டு இருக்காதம்மா. நான் சந்தோஷம் அடிச்சதுக்கோ திட்டினதுக்கோ நான் எந்த கேள்வியும் கேட்கல. அன்னைக்கு தீபாவளிக்கு தாமரை வாங்கி கொடுத்த சீலைய கிழிஞ்சு போயிருக்குன்னு தூக்கி வீசினால, அதை கிழிச்சதே இவதான்.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புரியுங்க சார் அவனை.
அவ கிழிச்சான்னு உனக்கு யாரா சொன்னது?
பாட்டி, நான் தான் பார்த்தேன். நான் தான் அன்னைக்கு அம்மா கிழிச்சத பார்த்தேன்.
இவன் வேற ஓயாம அம்மா கிழிச்சதை பார்த்தேன் அம்மா கிழிச்சதை பார்த்தேன்னு ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
போதுமாமா, வேற என்ன வேணும்? அதான் கரெக்டா சொல்றான்ல, நேர்ல பார்த்தேன்னு.
ஏண்டா இவன் சொல்றதெல்லாம் மாடா நம்பிக்கிட்டு நீ கேட்டுட்டு இருக்கிற?
ம், அதான் பாருமா.
அவன் என்ன வேணாலும் தாண்டா சொல்லுவான். வானத்துல வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு தான் சொல்லுவான். இல்ல உன் பொண்டாட்டி என் மேல கள்ள தூக்கி போட வந்தான்னு தான் சொல்லுவான். எல்லாத்தையும் நம்பிக்கிருவியா?
அம்மா, நீ நம்ம அவளுக்கு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கிற? குழந்தைங்க என்னைக்கும் பொய் சொல்லாதுமா.
அண்ணா, என்ன நம்புண்ணா. ஒரு சேலையை கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ற அளவுக்கு நான் என்ன விளையாட்டு பிள்ளையா இல்ல விவரம் தெரியாதவளா சொல்லு? ஏ காயத்ரி, அன்னைக்கு நான் தான் கிழிச்சிருப்பேன்னு அடிச்சு சொன்னியே, அப்ப நான் மட்டும் என்ன விளையாட்டு பிள்ளையா இல்ல விவரம் தெரியாதவளா? அது வந்து
என்ன அவ கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்ன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மல்லுக்கு நிக்கிறீங்க? நான் உங்க வீட்டுல இருக்கிறங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
ஏண்டா மாணிக்கம், என் கண்ணு முன்னாலேயே ரெண்டு பேரும் அவளை இந்த பேச்சு பேசுறீங்களே, நான் இல்லைன்னா அவளை என்னடா பண்ண மாட்டீங்க?
அம்மா, வாங்கி கொடுத்த சிலையை கிழிச்சு தாமரை மேல பழிய போட்டு எனக்கும் தாமரைக்கும் நடுவுல கலகத்தை மூட்டி பிரச்சனை பண்ணிருக்கிறா. அதை ஏன் பண்ண, எதுக்கு பண்ணன்னு அதை கேட்க மாட்டேங்கிற. அப்ப அவ பண்ணனதெல்லாம் சரின்னு சொல்றியா?
டே மாணிக்கம், அவ உன் தங்கச்சிங்கிறது நினப்பு இருக்கட்டும். அவ எது பண்ணாலும் பார்த்து பக்குவமா அனுசரிச்சு நீ தாண்டா ஓட்டணும். ஏதோ ஒரு சேலையை சின்னதா கிழிச்சு புட்டான்னு அவளை இந்த திட்டு திட்டுற. என் கண்ணு முன்னால அவளை பேசுறது என்னால பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியாதுடா. நான் உள்ள போறேன். அப்புறமா புருஷனும் பொண்டாட்டி அவளை என்னென்ன பேசணுமா எல்லாம் பேசுங்க.
ஏ தாய் கிழவி, இப்படி காலை வாரி விட்டு போறியே, உன்னை என்ன பண்றது?
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உன்னையெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. இங்க பாரு, எனக்கும் சரி தாமரைக்கும் சரி, நீ இந்த வீட்டுல இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. கை வாயை கட்டிட்டு ஒழுக்கமா இருக்கிற மாதிரி இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்லைன்னா உன் துணிமணிலாம் வாரி சுருட்டி எடுத்துட்டு உன் வீட்டுக்கு கிளம்பு.
ஓ, அப்போ என்ன வீட்டை விட்டு வெளியே போடி நாயின்னு சொல்லாம சொல்றியோ? சரிப்பா சாமி, நானும் என் பையன் இனிமே எங்கேயோ போறோம், எப்படியோ கஷ்டப்படுறோம், உனக்கு என்ன வந்துச்சு? இனிமே இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், இப்பவே நான் கிளம்புறேன். மாமா, என்ன மாமா அது? அவ ஏதோ என் மேல இருக்கிற கோத்துல அப்படி பண்ணிவிட்டா, விடுங்களேன். நீங்களும் சரிக்கு சமமா ஏன் அவளை வீட்டை விட்டு வெளியே போ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
தாமரை, இதெல்லாம் நீ நம்பாத. இப்படி நடிச்சு நடிச்சுதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிறா. அவ என்னோ பண்ற, நீ வா போலாம்.
ஆ, மாமா திட்டிட்டாரா? நீ நம்ம வீட்டுக்கு போ போறியா?
எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டா காரணம் சோடா புட்டி. உன்னை இங்கே விட்டு போவேன் நினைச்சியா? ஒன்னு இழுத்துட்டு தாண்டா போவேன்.
ஆ, அஸ்கு புஸ்கு, நானா வரல போ, நான் இங்க தான் இருப்பேன்.
ஐயோ, இப்ப நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகணுமா? இந்த மாமியா கிழவி அப்பப்போ வந்து நிற்கும், நூறு கூடு ஐநூறு கூடுன்னு. இந்த தொந்தரவே வேணான்னு தான் ஃப்ரீயா இங்க வந்து இருந்தேன். இப்ப திரும்பவும் அங்க போகணுமா?
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.